வீடு, வாகனம், சொத்து, அடுத்து பாத்தீங்கன்னா அசையா சொத்துக்கள், இது எல்லாமே வாங்குறதுக்கு உண்டான ஒரு நேரமாகவும் இந்த 60 நாட்கள் உங்களுக்கு வரக்கூடிய பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். எங்கேயாவது இடையில நீங்க பணத்தை கொடுத்துருப்பீங்க. இந்த 5 மாசத்துல, கடந்த 5 மாதத்துல ஏதாவது ஒரு நெருங்கிய நண்பர், உறவினர்கள், அடுத்து தெரிஞ்சவங்க, ஆபீஸ்ல வேலை பாக்குறவங்க தான் அப்படின்னு சொல்லி ஒரு லம்ப் அமௌண்ட் கொடுத்துருப்பீங்க. அது திடீர்னு உங்களுக்கு ஒரு லாக் ஆகக்கூடிய ஒரு டைமா இருந்திருக்கும். அதெல்லாமே நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் அமைய போகுது. அம்மா வழியில, அதாவது தாயார் வழியில உடல் நலன்ல நல்ல அக்கறை காட்டுவீங்க. அடுத்து அவங்களுடைய உடல் வளர்ச்சிகள், அடுத்து பாத்தீங்கன்னா அவர்கள் மூலமாக வரக்கூடிய சொத்துக்கள், இதுல எல்லாமே ஒரு நல்ல டெவலப்மெண்ட்ன்றது இந்த காலகட்டம் இருக்கும். 4ஆம் இடத்துல பொதுவாகவே அந்த வீடு, மனை, வாகனம் இதுக்குண்டான ஒரு ஸ்தானம் தான். இந்த இடத்துல செவ்வாய் வரும்போது அதிகப்படியான சொத்துக்களை சேர்க்கக்கூடிய ஒரு நேரம்.